Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சொரக்காயும் பாசிப்பருப்பும் போட்டு ஒரு கூட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த கூட்டை சாதத்தோடய பிசைஞ்சு சாப்பிடலாம், இல்லை ரசம் வச்சு அது கூட சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட 4 பூண்டு, கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். அது கூடயே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து குக்கரில் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அது கூடயே வந்து கொஞ்சமாக சொரக்காய் தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடான பிறகு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல்லா சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பெரிய வெங்காயம், அதையும் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வதக்கிக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோன்னா அது கொஞ்சம் வெந்து வரும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி கூட லைட்டாக உப்பு சேர்த்துக்குவோம். அப்போ தான் அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வரும். அதுக்காக இதையும் நல்லா நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வந்து நல்லா வந்து மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சொரக்காயும் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, சொரக்காயிலேருந்தே தண்ணி வரும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதில் லைட்டாக உப்பு சேர்த்துட்டோம்னா நல்லா வந்து அந்த சொரக்காயில் இருக்க தண்ணியிலே உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அதுலேருந்து வரக்கூடிய தண்ணியிலே நல்லா சுரக்காய் நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா வெந்து வந்துடும். இப்போ பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா வெந்து வந்துருச்சு. அதை லைட்டாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த கூட்டுக்கு நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அதனால கொஞ்சமாக வந்து தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். 2 பீஸ் அளவு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். அது கூட கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கேற்ப நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம சொரக்காய் இருக்குல்லையா, அது நல்லா அதிலே அந்த தண்ணியிலே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருந்தா அந்த பயிரை நம்ம பருப்பை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது லைட்டாக நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னா லைட்டாக வந்து கொதிச்சு வரணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் என்ன செஞ்சிடலாம், கொதிக்க வச்சிடலாம். இப்போ லைட்டாக கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் நம்ம இது கூட என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை, கொஞ்சம் நேரம் மட்டுமே கொதிச்சா போதுமானது. இப்போ லைட்டாக ஓரளவு கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தழை வந்து தூவி அதில் நல்லா என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். நம்மளுடைய இந்த சொரக்காய் கூட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து சாதத்து கூடயும் வச்சு சாப்பிடலாம், இட்லி தோசை கூடயும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.